அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் நமக்கு ஒரு கருப்பு நாளாக அமைந்துவிட்டது. எந்த ஒரு மனிதர் உலக அரங்கில் நமது அந்தஸ்தையே உயர்த்தி வைத்தாரோ, எந்த ஒரு மாமனிதர் தன்னுடைய எளிமையான நேர்மையான அறிவாற்றலால் உயர்ந்து மெல்ல மெல்ல படிப்படியாக வளர்ந்து வளர்ந்து ஒரு உன்னதமான நிலையை அடைந்தாரோ, எந்த ஒரு மனிதர் இளைஞர்களுக்கு முன்மாதிரியாக, வழிகாட்டியாக, உற்ற நண்பனாக, எதிர்காலத்தில் நாம் பிறந்த இந்த மண் மற்ற எல்லா கண்டங்களில் உள்ள நாடுகளை விட உயர்ந்திருக்க வேண்டும், ஒரு உன்னதத்தை அடைய வேண்டும், ஒரு தன்னிறைவு பெற வேண்டும், இறைவன் நமக்கு கொடுத்த ஆற்றல் வளங்களை பயன்படுத்தி நாம் எவ்வாறு முன்னேறலாம் என்பதெல்லாம் நமக்கு சொல்லிக் கொடுத்தாரோ அந்த மாமனிதர் டாக்டர் அப்துல் கலாம் என்ற ஒரு உயர்ந்த சிந்தனையாளர் இன்றைக்கு மறைந்து போன நாள். உலகமே துயரத்திலே ஆழ்ந்திருக்கிறது. இன்னும் ஒரு அப்துல் கலாம் நமக்கு கிடைப்பாரா என்ன? இந்த மனிதர் ஒரு உன்னதமான அறிவாற்றல் உள்ளவர், ஞானி மாத்திரமல்ல, ஒரு விஞ்ஞானி. அணுயுகம், அணு ஆயுத என்ற ஒரு சூழ்நிலையிலே அதை ஆக்கப்பூர்வமாக மக்களுக்கு நன்மை பயப்பதாக இருக்கக்கூடிய அளவுக்கு அதை மாற்றி அமைத்தவர். நமக்கு இருக்கின்ற வளங்களையெல்லாம் பயன்படுத்தி நிச்சயமாக ஒரு கடும் தவசு இருந்து அதை உழைக்கின்ற பொழுது, விடாமுயற்சியிலே இருக்கின்ற பொழுது, நமக்கு இருக்கிற அந்த மனித வள ஆற்றல் உலகத்திலே ஒரு மிக பிரம்மாண்டமான வளர்ச்சியை நமக்கு தரக்கூடும் என்ற நம்பிக்கையை நமக்கு விதைத்தவர். அந்த ஒரு மாமனிதன் இன்றைக்கு இல்லை. அவர் மரித்து போனார் என்ற செய்தி சொல்வதற்கு நமக்கு பலம் இல்லை. ஏனென்றால் அவர் நிச்சயமாக வானுலகம் செல்வது என்பது எப்பொழுதுமே அவர் வானத்தை பற்றியே சிந்தித்து கொண்டிருந்தார். விமானியாக வேண்டும் என்று நினைத்தார். தன்னுடைய விஞ்ஞான ஆற்றலினால் ஒவ்வொரு முறையும் ஏவுகணை நாயகராக ஏவுகணைகளை அனுப்பி கொண்டே இருந்தார். அது வெற்றிகரமாக வானத்திலே பவனி வந்தது.
ஆகவே ஒவ்வொரு கட்டத்திலும் வானத்திற்கும் அவருக்கும் நெருங்கிய தொடர்பு இருந்தாலும் இப்படி இந்த மண்ணுலகை விட்டு வானுலகு செல்வார் இவ்வளவு விரைவிலே என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. அந்த ஒரு உன்னதமான தலைவரை இழந்து நாடு, ஏன் இந்த உலகம் தவித்து கொண்டிருக்கிறது என்றால் மிகையாகாது. ஏபிஜே அப்துல் கலாம் என்ற ஒரு மாமனிதர் 1931ஆம் ஆண்டு அக்டோபர் 15ஆம் நாள் ராமேஸ்வர தீவிலே ஒரு கடற்கரை பிரதேசத்திலே பிறந்தார். அப்பொழுது தெரியாது இவர் உலக அரங்கிலே ஒரு மிகப்பெரிய இடத்தை பெற்று மற்றவர்கள் அடைய முடியாத சிகரங்களை தொடுகின்ற ஒரு சாதனையாளராக வருவார் என்று அந்த குழந்தைக்கும் தெரிந்திருக்காது, அந்த சின்னஞ்சிறு குடிசையிலே வசித்த அந்த பெற்றோர்களுக்கும் உற்றார்களுக்கும் தெரிந்திருக்காது. ஆனால் அவர் சாதனைகளை செய்தார். ராமேஸ்வரம் பள்ளியிலே, அரசு பள்ளியிலே படித்தார், தமிழ் வழி கல்வி படித்தார். அடுத்து சென்ட் ஜோசப் காலேஜ், அங்கே ஃபிசிக்ஸ் ஸ்டூடெண்டாக பௌதிக மாணவர், அந்த பௌதிக மாணவராக அவர் படித்து பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் என்று சொல்வார்களே, அந்த சூழ்நிலையிலே அவர் அதிலே பட்டம் பெற்றார். 1955ஆம் ஆண்டு, 54ஆம் ஆண்டு பட்டம் பெற்று வெளியே வருகிறார். 55இலே அவர் எம்இடி ஸ்டூடெண்டாக சென்னையிலே அவர் ஏரோநாட்டிக் இன்ஜினியரிங் படிக்கிறார். அவருக்கு எப்பொழுதுமே ஒரு விமானியாக வேண்டும் என்ற ஒரு கனவு இருந்து கொண்டே இருந்தது. அந்த விமானியாகிற கனவிலே தேர்ந்தெடுக்கப்பட்டார். 9வது நபராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆனால் 8வது நபரோடு அந்த நியமனம் நின்று விட்டது. ஏனென்றால் 8 இடம்தான் காலியான சீட் என்ற முறையிலே அவர் கைவிடப்படுகிறார். ஒருவேளை அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தால் அவருடைய ஒரு பைலட்டோடு அவருடைய ஒரு வாழ்க்கை வேறு விதமாக இருந்திருக்குமோ என்னவோ. இறைவனுடைய கருணை, இறைவன் காலம் நமக்கு தந்த ஒரு கருணை கொடை அப்துல் கலாம் ஐயா அவர்கள் அல்லவா. ஆகவே அவர் அங்கே கைவிடப்பட்ட நிலையில் அங்கே அடுத்தபடியாக பாதுகாப்பு ஆராய்ச்சி மேம்பாட்டு நிறுவனத்திலே அவர் நியமிக்கப்படுகிறார். நியமிக்கப்பட்ட உடனே தன்னுடைய அறிவாற்றலால், அறிவுடையார் எல்லாம் உடையார், ஆகவே தன்னுடைய அறிவாற்றலால் இராணுவத்திற்கு தேவையான ஒரு சிறிய ஹெலிகாப்டர் செய்து கொடுக்கிறார். ஆகவே ஆரம்பத்திலேயே நம்மிடத்திலே சேர்ந்தவர் சாதாரணமானவர் அல்ல, வருங்காலத்திலே ஒரு சரியான சரித்திர புருஷன் என்பதை புரிந்து கொண்டார்களோ என்னவோ, அங்கே இஸ்ரோ என்று சொல்லப்படுகிற அணு ஆராய்ச்சி நிலையத்திற்கு அனுப்பப்பட்டு அங்கிருந்து அவர் அற்புதமாக 1963 இருந்து 1983 வரை இஸ்ரோவிலே அவர் ஆற்றிய பங்குதான் எத்தனையோ SLV ராக்கெட்டுகள், எத்தனையோ ஏவுகணைகள், அதைத்தான் அவர் ஏவுகணைகளின் நாயகர் என்று சொன்னார்கள். அந்த அளவுக்கு சாதனைகள் செய்தார், சரித்திரம் படைத்தார். அவர் அடிக்கடி சொல்வது உண்டு, கனவு என்பது தூங்கும்போது வருகின்ற கனவு அல்ல, தூங்க விடாமல் செய்வது கனவு. ஆகவே பிரம்மாண்டமாக கனவு காணுங்கள். எதிர்காலத்திலே ஒரு லட்சியத்தை அடைய வேண்டும் என்ற ஒரு குறிக்கோளோடு கனவு காணுங்கள். அதை அடைவதற்கு விடாமுயற்சி செய்யுங்கள். அறிவை தேடிக்கொண்டே இருங்கள். அறிவை தேடுவதற்கு புத்தகத்தை வாசித்து கொண்டே இருங்கள். அறிவை நேசித்து கொண்டே இருங்கள் என்று அந்த அரும்பெரும் கருத்துக்களை அவர் சொல்ல சொல்ல நாம் அதை சுவாசித்து கொண்டிருக்கலாம். அந்த அளவுக்கு அவர் அற்புதமான ஆரோக்கியமான அறிவுரைகளையும் ஆலோசனைகளையும் இந்த நாட்டு மக்களுக்கு தந்தார். அந்த உன்னதமான தலைவர் 11வது குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டதிலே இருந்து அவர் சிறந்த ஒரு மக்கள் ஜனாதிபதியாக அங்கே அவர் உன்னதமாக அவர் உயர்த்தப்படுகிறார். அது மாத்திரமல்ல, அங்கே அவர் வளர்த்த அந்த மொகலாய கார்டன், அந்த பூஞ்செடிகள் இன்னும் அவர் பெயர் சொல்லி கொண்டிருக்கின்றன. அழகிய வடிவத்திலே அவைகளை அற்புதமாக மேலும் மேலுமாக அதை அழகுறச் செய்தார். அவ்வாறு ஒவ்வொரு கட்டத்திலும் தன்னுடைய சிந்தனையெல்லாம் தன்னுடைய நாட்டு மக்களுக்கு, தன்னுடைய நாட்டு மாணவர்கள் மேலும் மேலுமாக தன்னை போல அந்த அறிவை பெருக்கி ஆற்றல் செய்தால் இவ்வளவு மிக பிரம்மாண்டமான ஒரு நாடு, அங்கே மாணவர்கள் வீணாக தன்னுடைய நாட்களை கழித்து விடாமல் ஆற்றலிலே தன்னுடைய பங்களிப்பை கொடுத்தால் இந்த நாடு எவ்வளவு வேகமாக வளரும். 2020க்குள் மிகப்பெரிய வல்லரசாக நல்லரசாக உருவாக்க முடியும் நம்மை என்கின்ற நம்பிக்கை அவர்களுக்கு விதைத்தார். அவ்வளவு பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆற்றல் மிகு விஞ்ஞானி. அந்த அளவுக்கு அவர் மகானாக, ஞானியாக, ஒரு நல்ல ஒரு அறிவார்ந்த முனிவராக தன்னுடைய வாழ்க்கையை பரிசுத்தமாகவே கொண்டு சென்ற ஒரு மாமனிதன் அப்துல் கலாம் அவர்கள்.